நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் அமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஹும் பிஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த இமானி உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களை எல்லாம் குவைத் தவாசி தவ்வா நிலையத்தினூடாக வாராந்தம் நடைபெற்று வரக்கூடிய riyad us saliheen நேரலையிலே சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கிருபையினால் 10 பாடங்களை முடித்து 11வது பாடத்திலே இரண்டாவது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் சந்திக்க இருக்கிறேன். நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பாடம் பாப் ஃபில் முஜாஹதா, நல்ல செயல்கள் புரிவதில் அதிகம் ஆர்வம் காட்டுறது, நல்ல செயல்கள் புரிவதில் அதிகம் முயற்சிக்கிற சம்பந்தமான ஒரு பாடம். இதில் சென்ற வாரம் ஒரு ஹதீஸ் அல் குதுசியை நாங்கள் பார்த்தோம். இன்றைய வாரம் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஹதீஸ் அல் குதுசியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுவதாக அருமைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை இன்றைய சிந்தனையாக எடுக்க இருக்கிறோம். இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாயிலாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது, புகாரில் பதிவு செய்யப்படுது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக இந்த ஹதீஸ் இருக்குது. இதில் அன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் ஃபீமா யர்வீஹி அன் ரப்பிஹி அஸ்ஸ வஜல்ல கால், கண்ணியமிக்க ரப்புல் ஆலமீனிடமிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தியை அருமைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதா தகர்ரபல் அப்து இலைய ஷிப்ரன் தகர்ரப்து இலைஹி திரா வைதா தகர்ரப இலைய திராஅன் தகர்ரப்து மின்ஹு பாஅ வைதா அத்தானி யம்ஷி அத்தைத்து ஹர்வலா ரவாஹுல் புகாரி. இப்னு உமர் ரஸியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரஸியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா தகர்ரபல் அப்து, ஒரு அடியான் எனக்கிட்ட என் பக்கம் ஒரு சான் அளவு நெருங்குவானாக இருந்தால், ஒரு அடியான், ஒரு மூமின், ஒரு இபாதத் செய்கின்ற ஒரு சாலிகான நல்ல ஏகத்துவத்தில் சிறந்த கொள்கையில் தூய்மையான அகீதாவில் பயணிக்கின்ற ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹ்வாகிற என்ற பக்கம் ஒரு சான் அளவு நெருங்குவானாக இருந்தால் நான் அவன் பக்கம் திரா, நான் அவன் பக்கம் ஒரு முழம் அளவு நெருங்குவேன். உங்களுக்கு தெரியும், ஷான் என்றது இது, முழம் என்றது இது. சரி, இந்த அளவுக்கு நான் நெருங்குவேன். ஒரு ஷான் நீ நெருங்கினால், அல்லாஹ்வாக எனக்கிட்ட நீ ஒரு ஷான் நெருங்கிப்பாரு, நான் உனக்கிட்ட அல்லாஹ்வாகி நான் உனக்கிட்ட ஒரு முழம் நெருங்குவேன். சரி, அவன் ஒரு முழம் எனக்கிட்ட நெருங்குவானாக இருந்தால் நான் அவன் பக்கம், அதாவது அல்லாஹ் சொல்கிறார், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு அடியான் என் பக்கம் ஒரு முழம், ஒரு திரா, ஒரு முழம் அளவு நெருங்குவானாக இருந்தால் நான் அவன்கிட்ட ஒரு பாகம் அளவுக்கு நான் அவனுக்கு நெருங்குவேன்.
ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு அடியான் என் பக்கம் நடந்து வருவானாக இருந்தால் அத்தை தூ ஹர்வலா, நான் அவன் பக்கம் ஓடி வருகிறேன், நான் அவன் பக்கம் விரைந்து வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். புகாரில் 7536வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அதாவது ஒரு அடியான் என் பக்கம் ஒரு சான் அளவு நெருங்கினால் நான் அவன் பக்கம் ஒரு முழம் அளவு நெருங்குவேன். ஒரு அடியான் என் பக்கம் ஒரு முழம் அளவு நெருங்கினால் நான் அவன் பக்கம் ஒரு பாகம் அளவு நெருங்குவேன். சரி, ஒரு அடியான் என் பக்கம் நடந்து வந்தால் அத்தை தூ ஹர்வலா, நான் அவனுக்கிட்ட விரைந்து வருவேன், ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் வரக்கூடிய உவமைகள், இந்த ஹதீஸில் வரக்கூடிய செய்திகளை கொஞ்சம் நாங்கள் எங்களோட சிந்தனைக்குள்ள சுருக்கமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். முதலாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் மீது வைத்திருக்கின்ற அளவில்லா கருணை, அளவில்லா ரஹ்மத், அளவில்லா அன்பை இந்த ஹதீஸ்களை சொல்லுது. இதில் வரக்கூடிய இதா தகர்ரபல் அபுது இலைய ஷிப்ரன், ஒரு அடியான் எனக்கிட்ட, அதாவது சான் முழம் திரா, அதாவது ஒரு சான் ஒரு முழம் ஓடி வருதல் என்ற இந்த பதங்கள் அல்லாஹு தாலா சொல்கிறதா ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய நெருங்குதல், நடந்து வாரது, ஓடி வாரது, ஷிபிர் நெருங்குறது, திரா நெருங்குறது. இப்படி நெருங்குறன்றது வந்து என்னென்னு சொன்னால், இதெல்லாம் வந்து அல்லாஹு தாலா அவன்கிட்ட நெருங்குற, அவனுக்கிட்ட நான் கிட்ட வாகிற சம்பந்தமாக சொல்கிறான். இதில் வரக்கூடிய உவமை, அதாவது நடந்து வாரது, ஓடி வாரது. நீ நடந்தால், நீ மனிதா, நீ நடந்து வந்தால் நான் ஓடி வருவேன், நான் விரைந்து வருவேன். இந்த வாசம் எதை சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு அடியான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நோக்கி ஒரு சிறிய ஒரு நல்ல செயலை செஞ்சால் அல்லாத பல மடங்கு நன்மைகளை அந்த செயலால் அவனுக்கு வணங்குறதுக்கு போதுமானவனாக இருக்கிறான். இந்த பாடத்துல பேர் என்ன? பா ஃபில் முஜாஹதா. நல்ல விஷயங்களில் நாங்கள் முயற்சிக்கிறது, நல்ல செயல்களை செய்கிறதுக்காக வேண்டி முயற்சித்து கொண்டு போகிறது. இதில் அல்லாஹ் தாலா ரப்புல் ஆலமீன் கருணை என்னன்னு சொன்னால், ஒரு அடியான் அல்லாஹ்கிட்ட நெருங்குற நேரம், ஒரு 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 நல்ல செயலை செய்கிறதுக்கு ஒரு அடியான் நெருங்குற நேரம், அல்லாஹ் தாலா அந்த நன்மையை பல மடங்குகளாக இரட்டிப்பாக்கி அவனுக்கு வழங்குறான்றது இந்த ஹதீஸ் சொல்லுது. ஒரு அடியாண்ட முயற்சி, ஒரு அபுதுடைய ஒரு அடியாண்ட முயற்சி, அதாவது அல்லாஹ்கிட்ட நெருங்குறதுக்கு அவன் முயற்சி செய்கிற நேரம். உதாரணமாக ஒரு அடியான் என்ன செய்யறான்னு சொன்னால், ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுகிறான், ஒரு தர்மத்தை கொடுக்குறான், ஒரு புன்முறுவல் பூத்த ஒரு நல்ல செயலை செய்கிறான், ஒரு ஏழைக்கு ஒரு உதவி செய்கிறான். இப்போ அல்லாஹ் தாலா இட பிரதிபலனை அல்லாஹ் தாலா அந்த அடியானுடைய சின்ன முயற்சிக்குரிய பிரதிபலன் அல்லாஹ் தாலா பல மடங்குகளாக வெகுமதியாக ஆக்கி அவனுக்கு பல மடங்காக கொடுக்கிறான்.
இங்கே ஒரு சான் அளவு நெருங்கினால், ஒரு முழம் அளவு நெருங்கினால், ஒரு பாகன் நெருங்கினால், இப்படி வார இந்த அரபு வாசகங்கள் அதாவது அல்லாஹ் தஆலா முயற்சி கழிக்கக்கூடிய பிரமாண்டமான கூலியை சொல்றதுக்காகத்தான் பயன்படுத்தப்படுது. ஈமானுடைய வேகம், ஈமானுடைய சுரா, ஈமானுடைய அவசரம், ஈமானுடைய அந்த அதாவது வேகம், அல்லாஹ் அடியான, அதாவது அல்லாஹ் தாலாவை நோக்கி அடியான் நடந்து வந்தால் அவனை நோக்கி அல்லாஹ் ஓடி வருகிறான். அடியான் செய்கின்ற நல்ல செயல்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய கூலியை வழங்குறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறான். இங்க அதாவது இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு சில செய்தி சொல்றாங்க. ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்க இதுக்கு விளக்கம் சொல்ற நேரம், அதாவது ஷர்ஹ் riyad us saliheen அவர் பேசுகிற நேரம் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இது வந்து அதாவது அல்லாட பண்புகள், அல்லாஹ் அடியார் மீது வைத்துள்ள கருணை, அதை ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக தான் இந்த ஹதீஸ் இருக்குது. இதா தகர்ரபல் அபுது இலைய ஷிப்ரன் தகர்ரபு இலைஹி திரா வைதா தகர்ரப இலைய திரான் தகர்ரப்து மின்ஹு பா. இதில் ஒரு சான், ஒரு முழம், நடந்து வருதல், ஓடி வருதல் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ் உருவங்களாக, உருவமாக, அமைப்பாக இந்த இடத்துல கையாளப்படலை. இது அல்லாஹ்வுடைய பண்புகளாகத்தான் கையாளப்படும். அல்லாஹ்க்கு கண்ணுண்டா, கையுண்டா, காலுண்டா, இது ஒரு அதாவது தெரிஞ்ச விஷயம், அதெல்லாம் அல்லாஹ்க்கு உண்டு. இங்கே வந்து இங்கேன்னு அல்லாஹ் உருவ அமைப்பில் அல்லாஹ் சொல்ல வரல. நான் நீ நடந்தா நான் ஓடி வாரேன், நீ சான் நெருங்கினா நான் முரல் நெருங்குறேன் என்றதுல அர்த்தம் என்னன்னு சொன்னால், இதை நாங்கள் அல்லாஹ்வோட பண்புகளாகத்தான் புரிந்து கொள்ளணும்ன்றது இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க. அதாவது சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், மாண்புமிக்க ரப்புல் அஸ்ஸவஜல், கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலா அல்லாஹ்வை ஒரு அடியான் நெருங்கிறத போல, எவ்வளோ அழகான ஒரு விளக்கத்தை சேக அவங்க கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வை ஒரு அடியான் நெருங்கிறத போல அவன் வணக்கங்களை கொண்டு அல்லாஹ் அந்த அடியான் நெருங்குறான். சுப்ஹானல்லாஹ். நான் சுன்னத்தான ஃபர்லான நல்ல இபாதத்துக்களூடாக, சமூக சேவை நல்ல விஷயங்களூடாக அல்லாஹ்வோட திருப்தியை நோக்கி, அதை மட்டுமே நோக்கி நான் அல்லாஹ்வை நெருங்குற நேரம் அல்லாஹ் என்ன நோக்கி நெருங்குறான். படைச்சவன் ரப்புல் ஆலமீன், உலகத்தையே தன்னை கட்டுப்பாட்டில் வச்சு முழு உலகத்தையுமே அவதானிச்சு கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஏன் அடியான் என்ன நெருங்குறான், நான் அவனை நெருங்கோடும் நல்லா நினைக்கிறான். இதுதான் இந்த உவமை. நடந்து வார, ஓடி வார, சான் நெருங்குற, முளை நெருங்குறன்றது என்னன்னு சொன்னால், அடியான் அல்லாஹ்வை நெருங்குற நேரம் அல்லாஹ் தாலா அடியானுக்கிட்ட நெருங்கி வாரான். அவன் எண்ணங்களுக்கு ஏற்றாப்போல் உயர்ந்த கூலியை வழங்குறதுக்கெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். உண்மையிலே அடியானுடைய முயற்சிக்கு ஏற்ப அல்லாஹ் தாலா மிகப்பெரிய கூலியை வழங்குறதுக்கு அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த இடத்துல நாங்கள் சுருக்கமாக விளங்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், அடியாண்ட முயற்சிக்கேற்ப அல்லாஹு தாலா பல மடங்கு வெகுமதிகளை கொடுக்கிறதுக்கு அவனுக்கு தயார் நிலையம் நல்லா இருக்கிறான். அல்லாஹ்வோட அளப்பெரிய கருணை, அவன் அளப்பெரிய நிஅமத், அவன் அளப்பெரிய அருள். அடியானே நீ எனக்கிட்ட நெருங்கிப்பாரு, நான் உனக்கிட்ட நெருங்கிடுவேன், நான் உனக்கிட்ட கிட்டவாயிருவேன். நாங்கள் சென்ற வகுப்பில் ஹதீஸ் படித்த ஹதீஸ் குதிசியில் அந்த ஹதீஸத்தை நாங்கள் பார்த்தோம். அதாவது அல்லாஹு தாலா பார்க்கின்ற பார்வையாக, கேட்கின்ற கேள்வியாக, நடக்கின்ற காலாக, பிடிக்கின்ற கையாக என்றதெல்லாம் இதுதான். அடியான் அல்லாஹ் கிட்ட உள்ளத்தால நெருங்கி இஹ்லாஸோட ஃபுல்லா சரணடைஞ்சு வைங்க, அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கிட்ட வெகு வேகமாக ஊடுருவி அவனுக்கிட்ட அல்லாஹு தாலா எல்லா வகையான உதவிகளையும் செய்கிறதுக்கு அவனுக்கு அல்லாஹ் தன்னை தயார்படுத்திக் கொள்றான்றதான் இந்த ஹதீஸுங்களை சொல்லுது. இந்த ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பாப் ஃபில் முஜாஹதா, நல்ல செயல்கள் புரிவதற்கு அதிக முயற்சித்தல் என்ற பாடத்தை போட்டார். ஆகவே இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், நாம் அல்லாஹுவை நெருங்குகின்ற நேரம் அது சாணளவு, முழமளவு, ஓடி நடந்து எப்படி நாங்கள் நெருங்கினாலும் அது எல்லாத்தையும் விட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உள்ளத்தில் நாங்கள் இடத்தை பிடிச்சிட்டோம் என்றால் அவன் முழுமையாக எங்களுக்கிட்ட வந்துடுவான், எங்களுக்கிட்ட நெருங்கிடுவான்றதை இந்த ஹதீஸ் சொல்லுது. அளப்பரிய நன்மைகளை பெறக்கூடிய உயர்ந்த சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம். அந்த நன்மைகளை நாங்கள் சுவீகரித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். எதிர்வருகின்ற வாரம் 97வது ஹதீஸினூடாக இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திப்பேன். அல்லாஹ் எம் எல்லோரையும் புரிந்து கொள்வானாக. நல்ல விடயங்களை போட்டி போட்டு முடியுமானவருக்கு நல்ல செயல்கள் புரிவதற்கு அதிக முயற்சிகள் செய்து அவனுடைய அருளையும் அன்பையும் பெற்று நல்ல முறையில் சுவனத்தை சுவீகரித்து கூடிய நல்லடியார்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்கள் எம் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கிருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.